அதில் சுயமரியாதை சுடர் டபிள்யூ பி ஏ சவுந்தர பாண்டியனார் அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றி நீதி கட்சியில் கொறடாவாக இருந்திருக்கின்றார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார் சுயமரியாதை மாநாட்டிற்கு தலைமை தாங்கியிருக்கின்றார் ஆனால் அவருக்கென்று ஒரு மணிமண்டபம் இல்லை அவை மாண்மிகு முதலமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் அவருக்கு அவர் சொந்த ஊரான பட்டிவீரன் அங்கே மெயின் ரோட்டில் கூட இடம் இருக்கின்றது என்று சொல்லியிருக்கின்றார்கள் இதுவரை அவருக்கு மணிமண்டபம் இல்லை என்ற அந்த காரணத்தினால் இங்கே நம்முடைய டபிள்யூபி சவுந்திரபாண்டியனார் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் அமைப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன் மாண்முக முதலமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே மான்மிகு உறுப்பினர்கள் மனோஜ் பாண்டியன் அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களில் ஒருவராக இருந்த சவுந்தர பாண்டியனுடைய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் நிச்சயமாக அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று கருத்துக்கொள்கிறார் டபிள்யூபிஏ சவுந்தர பாண்டியனார் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்பேன் என்று சொல்லி முதலமைச்சர் அவர்களுக்கு கொடுத்த அந்த உறுதிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து அமர்கிறேன் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களை